வசந்தி பரப்பிருப்பாளா? ஏ வசந்தி, ஏம்மா? ராணியக்கா சத்தம் மாதிரி இருக்குது, கிளம்பிட்டாவ்ளோ? எங்க? கொஞ்சம் ராணியக்கால நிக்க சொல்லுங்க.
ஆ, சொல்லேன். மேக்கப் பண்ணி ஒரு நாள் முடியாது உனக்கு. எவ்வளவு நேரம் அந்த கண்ணாடி முன்னாடி நின்னுட்டு இருக்கா? எக்க, வாரேன்.
அப்படி என்ன மேக்கப் போட்டேன்? சும்மா நம்மள போட்டு ஏசுது. போட்டாச்சு. லிப்ஸ்டிக் கரெக்டா இருக்கா? ஆ, கரெக்டா தான் இருக்கு. <laughs> வசந்தி ரெடி. ஹேண்ட்பேக் எது போட?
எக்க, கொஞ்சம் நிக்கணுமா? வருவா.
எப்ப பஸ் கரெக்டா வந்துரும். மரியாதை விட்டா அரை மணி நேரம் நிக்க வேண்டியதுதான்.
நான் வந்துருவாக்கா, கூப்பிடி.
ஆ, கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுப்பா.
ஆட்டு, ஆட்டு. அவியதான் நேத்தே சொல்லிட்டு போயிருக்காவ. கரெக்டான டைமுக்கு பெறப்படணுமா இல்லையா? ஏ வசந்தி, அவிய கிடந்து கூப்பிட்டுட்டாக்காவ. மாதிரி இதை விட்டா அரை மணி நேரம் கழிச்சுதான் பஸ்ஸா.
நான் வந்துட்டேன், வந்துட்டேன். ரொம்பவும் கோவப்படாதீங்கன்னு. இந்த ஹேண்ட்பேக் நல்லா இருக்காங்க?
இது எப்ப வாங்குனா?
போன வாரம் தான் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கினேன்.
சும்மா ரூபா அவ்வளத்தையும் வீணாக்கியது. தைக்க ரூபா அவ்வளத்தையும் இப்படி ஆர்டர் போட்டு வாங்கினா மாதிரி வீட்டு செலவுக்கு என்ன செய்வா?
நான் துணி தைக்கிறது என் செலவுக்கு தான். எனக்கு ஆசையா இருக்கத வாங்குறதுக்கு. வீட்டு செலவுக்குலாம் நீங்க குடும்ப தலைவன் எதுக்கு இருக்கிறீங்க? நீங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து வீட்ல என்னென்ன ஜாமான வேணுமோ வாங்கி போடுங்க, நான் சமைச்சு தரேன்.
நீ வேலை பாக்குற ரூபா மட்டும் உன் இஷ்டத்துக்கு செலவழிப்பா, நான் மட்டும் வீட்டுக்கு வாங்கி போடணுமோ? நானும் என் இஷ்டத்துக்கு செலவழிக்கேன். வீடு நல்லா விளங்கிரும்.
ஆ, நான் வீட்டு வேலையும் பார்த்து, மாதிரி துணியும் தச்சு, அதுல வர ரூபாயில நானே வீட்டு ஜாமான வாங்கி போட்டு நானே எல்லாம் செய்யணும். நீங்க கால் மேல காலை போட்டு போனை பார்த்துக்கிட்டே இருங்கன்னு. கோவப்படக்கூடாதுன்னு சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்குன்னு ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காதுங்க. போயிட்டு வரேன். காலையில இவட்ட கிடந்து பேசினா நம்மளுக்கு கோவம் தான் வரும்.
<laughs> இவ கூட சண்டை போட்டாதான் இந்த நாளே சூப்பரா போகுது.
இவ எப்ப வருவா? எக்கா, வந்துட்டேன். வந்துட்டியா? ஆமாக்கா. என் ஷூவை பாருங்க, நல்லா இருக்கா? <laughs> நல்லா இருக்கு. எப்ப எடுத்தா? இந்த பேக், ஷூ எல்லாத்தையும் சேர்த்து தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். 499 ரூபா அந்த ஷூ. சின்ன பொண்ணுலாம் போட்டிருக்கால, அதான் சரி நம்மளும் ஒண்ணு வாங்கி போடுவோம்னு ஆசைப்பட்டு வாங்கினேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் போடியே. அப்படியாம்மா? சரி சரி, பரவாயில்ல. நீங்க என்னக்கா ஏதோ பாசிலாம் கழுத்துல போட்டிருக்க மாதிரி இருக்குது? ஆமா, இந்த சந்தியாளுக்குள்ள பாசி. சரி, அந்த செயினை எடுத்து வைப்போம். இதை போட்டுட்டு போவோன்ட்டு இதை போட்டேன். இதுவும் நல்லா இருக்குங்க. அப்படியா? சரி, நம்ம கிளம்புவோமா? சரிக்கா, நடந்து போயிட்டே பேசிட்டு போவோம். மாதிரி இங்க இருந்தே பேசிட்டு பஸ் போயிடக்கூடாது. ஆமா, அதை விட்டா அரை மணி நேரம் கழிச்சு தான் பஸ். வசந்தி, வா. ஆ, சரிக்கோ. பிள்ளைகள் காலேஜ் போயிட்டாள்வளாக்கா? ஆ, சின்னவ போயிருக்கா. மூத்தவ வீட்ல தான் இருக்கா. அவளுக்கு இன்னைக்கு லீவு.
இதுல உட்காருவோமாக்கா? ஆமா இருப்போம். பஸ் எப்போ வருவோ தெரியல. போயிருக்காதுல? போயிருக்காதுன்னு நம்புவோம். எப்பா காலையில என்ன வெயில் அடிக்குது பாத்தியா? ஆமாக்கா, மார்ச் மாசம் தான் ஆயிருக்கு, அதுக்குள்ள என்ன வெயில் கொளுத்துது. ஆமா ஆமா. ராணிக்கா, ஏ வா லட்சுமி, எங்க தூரமா? பேங்க் வேற போகணுங்க. கொஞ்சம் நகை அடகுல வச்சிருந்தோம்ல, அதை திருப்பி வைக்கணும். நாள் முடிய போவா, அதனாலதான் போறேன். நீங்க எங்க போறீங்க? அப்படியாம்மா, நாங்க எங்க அம்மா வீட்டுக்கு போறோம். வசந்தி கொஞ்சம் ரூபா கடன் கேட்டிருந்தா, சரி வட்டிக்கு வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்க குறைஞ்ச பைசா வட்டி தான் வந்துக்க, அதை வாங்கி கொடுக்கறதுக்காண்டி போறோம். அப்படியா? எதுக்கு வசந்தி அவ்வளவு ரூபா? எக்க கடை தொடங்க போறேங்க, பியூட்டி பார்லர். பியூட்டி பார்லரா? உனக்கு தெரிய மாட்டி நல்லா போடி இருக்கலாம். ஆ, எனக்கு மேக்கப் பொடியம்லாக்க இத மாதிரி தான் போட்டு விடுவேன். இத நம்பி ரூபாயெல்லாம் தருவாவளாட்டி? தருவாவக்க. இப்பமெல்லாம் பிள்ளைகள் எப்படி பியூட்டிஷியன்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுது. நம்ம கிளாஸ் நடத்தியும் சொல்லி ஒரு நாலு பிள்ளைகளை கொண்டு வந்து எப்படி மூஞ்சில பூசணும்னு சொல்லி கொடுத்தோம் வைங்க, அதுக்கு மாசம் 5000 ரூபா 10,000 ரூபான்னு சம்பாதிக்கலாம். பாத்தெடுத்து பண்ணு. நீ முதல்ல நல்லா கத்துக்கிட்டு இந்த வேலையை தொடங்கு. ஆமா, நானும் கொஞ்சம் படிக்கணுங்க. எனக்கு ஓரளவு பேசிக் தான் தெரியும். அதான் அதான் ஏக்க சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். பூமாரி எங்க நம்ம வீட்டுக்கு தான் போறா. யாராவது இருக்காவளா? ஆ, நீ நேத்தே சொல்லிட்டலாமா, சந்தியா வீட்ல தான் இருக்கா, அவளுக்கு இன்னைக்கு லீவு தான். மாதிரி சுபியும் இருக்கான், போய் படிக்கட்டு. அப்படியா? அப்பன் சரிக்கா, படிப்பாவ. நேத்து ராத்திரியே வீட்டுக்கு போயிருவான்னு சொன்னியே. ஆமா, நான் அப்படிதான் நினைச்சிருந்தேன். அங்க லட்சுமி வீட்டு பக்கத்துல அந்த கல்யாணம்ல அந்த தினேஷ் பையனுக்கு இன்னைக்கு, அதனால சத்தமா கேட்க பூமாரிக்கு படிக்க முடியாதுன்னு சொன்னாலா, அந்தால சரி சுபி இங்க சேர்ந்து அவ கூட இருந்து படிக்கட்டுன்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்டாச்சு. அவ எங்க நிக்கட்டுன்னு அவதும் சொல்லிட்டா. ஓ சரி சரி. எக்க பஸ் வருது. நம்ம போகக்கூடிய பஸ் தானே வசந்தி? கண்ணும் தெரிய மாட்டேங்குது பாத்துக்க. ஆமாக்கா, லிங்கபுரம் பஸ் தான். சரி சரி. நாளை கழிச்சு அம்மைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு 21ஆம் தேதி ஆயிட்டே. டேட்டே நான் கவனிக்கல. பரவாயில்ல, இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமை வருது. எல்லாருக்கும் லீவு தான், ஜாலி. ஆனா 2 நாள் தான் இருக்கு. என்ன செய்ய? சின்ன பொண்ணத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாப்போம். அவியல்கிட்ட ஸ்கூட்டி இருக்க போய் பரவாயில்ல, எதுக்குனாலும் உடனே ஓடிடலாம்.
இந்த டீ இன்னைக்குள்ள கொதிச்சு முடிச்சிருமா முடிக்காதா? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், கொதிக்கவே மாட்டேக்கு. கொஞ்சம் அங்க திரும்பினா போதும், கொதிச்சு அவ்வளவும் சிந்தி போயிரும். போன் அடிச்சுட்டு இடக்கவே எடுத்துட்டு வராரா பாரு. எங்க அந்த போனை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
கொண்டு வந்துட்டு தான் இருந்தேன் மேடம், வரமாட்டீங்களா?
டீ கொதிச்சு அவ்வளவு சிந்தி போயிருங்க, அதான் நின்னுட்டு இருக்கேன். யாரு?
சந்தியா கூப்பிடியா?
அவ ஏன் இந்த நேரத்துக்கு கூப்பிடியா? காலேஜ் இன்னைக்கு போகலையோ?
கேட்டு பாரு.
கொண்டாங்க பாப்போம். ஹலோ மக்கா, சொல்லு.
எத்தே, ஒரு சின்ன ஹெல்ப் வேணும்.
என்ன ஹெல்ப் மக்கா, சொல்லு. நான் செய்யாம இருப்பேனா உனக்கு? இன்னைக்கு உனக்கு காலேஜ் லீவா?
ஆமாத்தே, எங்க டிபார்ட்மெண்ட் மட்டும் நாங்க போகாம இருக்கோம். மேம் யாரும் வரமாட்டாங்களா, அதனால.
பரவாயில்லையே, நான் படிக்கும் போதெல்லாம் ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டாவ. என்ன கஷ்டப்பட்டு படிச்சேன், இப்ப நின்னு அடுக்கலையில டீ போட்டுட்டு இருக்கேன்.
இனி நானும் என்ன செய்ய போறேன்னா தெரியலத்தே. உங்க நிலைமையும் மாதிரி தான் என் நிலைமையும் மாறும்னு நினைக்கேன்.
ஏ, அப்படிலாம் இல்ல மக்கா, உன் நல்ல மனசுக்கு தங்கம் போல மாப்பிள்ளை கிடைப்பான். அவன் உன்னைய எல்லா வேலைக்கும் விடுவான், கவலையே படாத. இப்போ உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் சொல்லு.
ஓஹோ மேடம், இப்ப என்ன சொல்ல வரவ?
கொஞ்சம் அமைதியா இருங்க, பேசிக்கிட்டு.
நீ பேசு, நான் அந்த காயெல்லாம் இதுல வச்சுட்டு போறேன்.
வைங்க வைங்க. நீ சொல்லு மக்கா.
எத்தே, நாளை கழிச்சு எங்க அம்மைக்கு பிறந்த நாள். அதுக்கு ஒரு சாரி எடுக்கணும் தே, கிஃப்டா கொடுக்கறதுக்கு. கொஞ்சம் கடை வர போயிட்டு வருவோமா?
அப்படியா? இப்போ உங்க அம்மா எங்க மக்கா?
ஏதோ பிளான் பொடியால அவியலுக்கு காய் மட்டும்தான் நறுக்க சொன்னா, இனி அதை செய்யேன்னு சொல்லிட்டு ஓடிடுவா போல தெரியுது.
எங்க அம்மாவும் வசந்தி அத்தையும் சேர்ந்து எங்க தாத்தா வீட்டுக்கு போயிருக்காவ. ஏதோ ரூபா கேட்டாவலாம்ல, அதை வாங்கி கொடுக்கறதுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாவ. மாதிரி என் தங்கச்சி காலேஜ் போயிட்டா, சுபி மட்டும் வீட்ல இருக்கான். நம்ம அவனையும் கூட்டிட்டு வந்தாலும் போகலாம்.
அப்படியா? நான் ஒரு அரை மணி நேரத்துல வாரேன். நமக்கா நம்ம பையன் எடுத்துட்டு வரலாம்.
கரெக்டா சொன்னது மாதிரிதான் இருக்குது.
ஆ சரி தே, thank you தே. நான் கிளம்பி இருக்கேன்.
சரி மக்கா, கிளம்பிரு. ஓகே.
மேடம் எங்க போவதுக்கு பிளான் போட்டிருக்கிறிய?
எங்க ராணி அக்காக்கு நாளை கழிச்சு பிறந்த நாள், அதுக்கு சேலை எடுத்து கொடுக்க போறாளாம் சந்தியா. அதனால நானும் கூட போயிட்டு வரேன். ஸ்கூட்டி என்கிட்ட தானே இருக்கு, அவ அம்மைக்கு தெரியாம சர்ப்ரைஸா எடுக்கணும். அதனாலதான் என்ன கூட்டிட்டு போக சொல்லாங்க. வயசு பிள்ளைய தனியா போவான்னு சொல்லதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஸ்கூட்டில கூட்டிட்டு போயிட்டு வந்துறேன்னு. நீங்க கொஞ்சம் இந்த டீயை பாத்துக்கிடுங்க, நான் போய் துணியை மாத்திட்டு வரேன்.
ஆ, வேற என்னெல்லாம் செய்யணும்?
சுவார் பொங்கிருங்க, இந்த அவியல் மட்டும் வச்சிருங்க, நம்ம அதை பிசைஞ்சு சாப்பிட்டுருவோம்.
என்ன சின்ன பொண்ணு, எனக்கு வேலை வேற கிடக்குது, இப்படி என்னைய விட்டுட்டு போறா? எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க ஒரு 1 hour ஆகுமா? செஞ்சுட்டு போக வேண்டியது தானே.
அந்த பிள்ளைகிட்ட வாரேன்னு சொல்லிட்டேங்க, அதனால போகாம இருக்க முடியாது. வேணா ஒண்ணு பண்ணுங்க, இந்த காய் மட்டும் தானே அரிஞ்சு வச்சிருக்கோம், இது ஃப்ரிட்ஜ்ல வைங்க, நாளைக்கு வச்சுக்கிடலாம். மத்தியானத்துக்கு ஹோட்டல்ல வாங்கிருவோம்.
சரி, அப்போ போகணும்னா போயிட்டு வா, ஹோட்டல்லையும் வாங்கிக்கிடலாம்.
ஹோட்டல்ல வாங்கலாம்னு சொன்ன உடனே என்ன சிரிப்பிய ஆளுக்கு, அழகு செல்லம். சரி, இந்த டீயை மட்டும் பாத்துக்கிடுங்க. டீ குடிக்காம எனக்கு போன தலைவலி வந்துடும். அதனால டீ கண்டிப்பா குடிச்சாவணும். நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
நல்லா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு ஓடிடுவா. ஏன் இவ்வளவு நேரம் அனுப்புறோம் பொங்க மாட்டேக்கு? சிம்ல வச்சா எப்படி பொங்கும்? குறைச்சு வச்சிருக்கா தீய, ஊட்டி வைப்போம்.
சூப்பரா ரெடி ஆயாச்சு. பொல்லம்மா. சுபி, என்ன பண்ணிட்டு இருக்க? லே சுபி, எப்ப வந்தா? இப்பதான் வந்தேன். என்ன உறங்கிட்டு இருக்கா காலையிலே? ராத்திரி உறங்கலையோ? உறங்கலாம் செஞ்சேன், போர் அடிக்க விட்டி போன் இல்லாம. அதான் அப்படி உட்கார்ந்திருக்கேன். அங்கனா கூட பைக்கு கூட கிரிக்கெட் விளையாட போவேன். இங்க நான் எங்க போவதுக்கு? சிரிக்காத, உன்னால தான் அங்க இருக்கேன். இல்லனா அழகா வீட்டுக்கு போயிருப்பேன். அங்க கூட பைக்கு கூட கிரிக்கெட்டாவது விளையாட போயிருக்கலாம். லேய், பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் எவ்வளவு நாளும் விளையாடலாம்ல? நானும் உன் கூட சேர்ந்து படிக்க தானே வந்திருக்கேன். வா படிப்போம். ஆமா, நீ சொல்லதும் சரிதான். சரி சொல்லிக்கா. இப்ப கஷ்டமா இருந்தாலும் அந்த பரீட்சை எழுதி முடிச்சோன்னே என்ன சந்தோஷமா இருந்து தெரியுமா? நம்மளும் அந்த அளவு எழுதிருக்கோம்னு சொல்லிட்டு. அதனால சொல்லிக்கா. ஆட்ட ஆட்டு, வீட்ல வேற யாரும் இல்லையோ? சந்தியா மட்டும் இருக்கா? அப்படியா? அக்கால காணையில? சந்தியா நீ இருடி, வருவா. பொருள. பூமாரி அக்கா, எங்க கிளம்பி இருக்க மாதிரி இருக்குது? ஆமா, என்னடி வேற துணியெல்லாம் மாத்திருக்கா? இல்லை, நாளை கழிச்சு பெரியம்மைக்கும் உங்க அம்மைக்கு ஹாப்பி பர்த்டே வருவலால? ஆமா. அதுக்கு gift கொடுக்கிறதுக்கு சேலை எடுக்க போறேன். உங்க அம்மைக்கா? ஆமா, உன்னையும் கூட்டிட்டு போலான்னு தான் இருந்தேன். நீ உங்க அம்மா கொண்டு எடுக்கிறியா? நான் ரூபா தரேன். எனக்கு என்னத்த செலக்ட் பண்ண தெரியும்? இப்ப பூமாரி வேற படிக்கிறதுக்கு வந்திருக்கா. நீங்க வெளிய போறதா இருந்தா அப்ப நான் எங்க வீட்டுக்கு போட்டா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், படிக்கிறது தானே முக்கியம். ஃபர்ஸ்ட் படிங்க. நீ யார் கூட போப் போற? சின்ன பொண்ணு அத்தை வாரேன்னு சொல்லிருக்காவல, இப்ப வந்துருவாவ. அப்படியா? சரி சரி, அப்ப நீ போயிட்டு வா. ஆ சரில, நீங்க உட்கார்ந்து படிங்க, நான் வெளிய வெயிட் பண்ணி நிக்கேன். அவ வந்த உடனே அப்படியே போறேன். எடி, நீ எடுக்கதா இருந்தா எங்க அம்மைக்கு சேர்த்து ஒண்ணு எடு. தர ரூபா தாரேன்னு நான் உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்கேன் பாத்துக்க, அந்த ரூபா தாரேன். ஆட்டி கண்டிப்பா எடுப்பேன். ஆ சரிக்கா. மக்கா போயிட்டு வரேன். ஆட்டுக்கா போயிட்டு வாங்க. நான் வரது கொஞ்சம் பிந்திட்டுனா இங்கேயே சாப்பிடு சரியா? சாப்பாடுலாம் இருக்கு வீட்ல. ஆட்டுக்கா எங்க அம்மா அதுக்குள்ள வந்துருவாவ, பேங்க் வர போயிருக்காவ. வரலன்னா எடுத்து சாப்பிடு, நம்ம வீடு தானே, ஒண்ணும் இல்ல. ஆட்டுக்கா சாப்பிடு. சரிம்மா. இல்லை, காலையில சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன், தோசை. நீ என்னது சாப்பிட்டா? எங்க வீட்ல கஞ்சில, டெய்லி காலையில கஞ்சி தான் குடிப்பேன். ஏன்டி அதை போட்டு குடிக்க? எனக்குலாம் பிடிக்கவே செய்யாது. பழைய கஞ்சியா? ஆமால, டெய்லி சோறு மீதி இருக்கும், அதுல எங்க அம்மா தண்ணி ஊத்தி போட்டுருவாங்க, காலையில அதை குடிச்சிருவேன் ஊறுகாய் ஏதாவது வச்சு. அப்படி இல்லனா சுடு கஞ்சி குடிப்பேன். எப்படிதான் அதெல்லாம் போட்டு குடிக்கிறியோ? அத குடிச்சு பாருல, என்ன ஃப்ரெஷ்ஷா இருக்கும் தெரியுமா? இந்த வெயிலுக்கு சூப்பரா இருக்கும். எனக்கெல்லாம் பிடிக்காதுப்பா. சரி இரு படிப்போம். ஆட்டு ஆட்டு. இவிய ரெண்டு பேரும்லாம் இருக்காவ, உமா தேட்ட சொல்லிட்டு போமா. அம்மா நான் வீட்ல இருக்கிறதுனால சரி ரெண்டு பேரும் படிச்சுட்டு போட்டுன்னு இருந்திருப்பாவ. நானும்லாம் இப்ப வெளியே போறேன், உமா தேட்டையே சொல்லிட்டு போயிருவோம். எத்தே எத்தே, புரிவா ஒண்ணு கூட கீழே சிந்தப்படாது, அவ்வளவு சாப்பிட்டிருக்க நீ இப்போ. ஏதாவது சிந்துனாம உன்னை மாதிரி இருக்கு உனக்கு. எத்தே, யாரு? சந்தியாவா? உள்ள வா சந்தியா, அங்கே நின்னு கூப்பிட்டுட்டு நிக்கா. சின்ன பொண்ணு அத்தை இப்ப வருவேன்னு சொன்னாங்களா, அதான் அங்க நின்னு பாத்துட்டு இருந்தேன். இல்லன்னா நான் உள்ள வராமையே இருப்பேன். என்ன குட்டி தம்பியை போட்டு ரொம்ப ஏசிய மாதிரி கேட்டுச்சு. ஆமா மக்கா, ஒண்ணுமே சாப்பிட மாட்டா காமத்துக்க. குட்டி குட்டியா இப்படி போட்டு கொடுத்தா இது சாப்பிடுவான்னு பார்த்தா ரெண்டு கடி கடிச்சுக்கிட்டு மாதிரி அவ்வளத்தையும் கீழே சிந்தி வைக்கான். யார் எங்க செல்ல குட்டியா? என்ன பாவமா மூஞ்சி வச்சிருக்கா. இவனை போய் இப்படி சொல்லுதியல நீங்க? அக்கா இங்கதான் இருக்கா, எஸ்கேப்லாம் ஆக முடியாது, ஒழுங்கா சாப்பிடு. பாவமா இருக்கு, பாவமா இருக்குதே. நீங்க அள்ளியாவது கொடுக்கலாம்ல. எவ்வளவு வேலை கிடக்குமாக்கா வீட்ல, அவ்வளத்தையும் பறக்கி கீழே போட்டு வச்சிருக்கான். பாத்திரத்தை அவ்வளையும் உருட்டி போடியா, மாறி மடிச்சு வச்ச துணியெல்லாம் எடுத்து களைச்சு போடியா. இவனுக்காண்டி இவனுக்கு எட்டாத இடத்துலதான் எல்லாம் வைக்க வேண்டியதா இருக்கு. ஆனாலும் சேர் போட்டு ஏறி எல்லாத்தையும் எடுத்து முடியாமத்துக்க. ஆ, அவ்வளவு சேட்டை இப்பவே பண்ணியானோ? ஆமா, எங்க கனிலாம் இப்படி கிடையாதும்மா, இது ரொம்ப சேட்டையா இருக்கு. வீடு மொத்தத்தையும் இனி நான் உட்கார்ந்து க்ளீன் பண்ணணும். இவனுக்கு இந்த சாப்பாடை ஊட்டிட்டு இருந்தேன்னு வை, அதுலயே ஒரு மணி நேரம் போயிடும். மறுநாள் ஒரு வேலை செய்ய முடியாது. அதனால அள்ளி தின்னுன்னு உட்கார வச்சாச்சு.
சரி சரி. என்ன மக்கா, ஏதோ சொல்ல அந்த மாதிரி இருந்து? ஆமா தே, நான் கொஞ்சம் வெளியே கிளம்பி சின்ன பொண்ணாத்த கூட. எங்க அம்மாக்கு நாளை கழிச்சு பர்த்டே வருதுல, அதுக்கு சேலை எடுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி. அதனால வீட்ல சுபி இருக்கான், பூமாரி இப்ப படிக்கேன்னு சொல்லிட்டு வந்திருக்கா. ரெண்டு பேரையும் கொஞ்சம் பாத்துக்கிடுங்கன்னு. மத்தியானம் நான் வர லேட் ஆயிட்டுனா எங்க வீட்ல சாப்பாடுலாம் இருக்கு, கொஞ்சம் சாப்பிட சொல்லிருங்க. சாப்பிடாம அப்படியே இருந்துட்டு போறாவ. ஆ சரி மக்கா, பாத்துக்கிடேன். இனி எனக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வேலை இருக்கு, நான் அதை முடிச்சிட்டு போய் பாக்கேன் என்ன? ஆ சரி தே, அதை சொல்லதான் வந்தேன். போயிட்டு வரேன். ஆட்டு மக்கா, போயிட்டு வா. முந்தி சின்ன பொண்ணு கூட எதுக்குனாலும் நான் ஓடுவேன். இந்த பையன் இருக்க போய் ஒரு இடத்துக்கும் போக முடிய மாட்டேக்கு. கொஞ்சம் வளரட்டுதே, இவனையும் ஸ்கூல்ல விட்டுட்டு நீங்களும் எங்க கூட சுத்த வந்துடலாம். ஆமா, அதுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்குவே. எப்ப 2 வருஷம் ஆகும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். சரி சரி, போயிட்டு வரேன். ஆ சரி மக்கா.
வெளியே வந்து நிக்கேன்னு சொன்னாவ மேடம், இன்னும் காணையில.
சின்ன பொண்ணாத்த வந்துட்டாவ. எத்தே.
வாமக்கா, போவுமா?
ஆ சரி தே, இந்த டாப் உங்களுக்கு சூப்பரா இருக்கு.
அப்படியே மக்கா?
ஆமா தே, இப்படி சுடிதார்லாம் நீங்க போடலாம்ல, ஏன் எப்பவும் பேண்ட் சட்டையே போடுதியே?
என்னைய சொல்லது இருக்கட்டு, நீங்க என்ன போட்டிருக்கிறீயம்மா?
அது பேண்ட் சட்டை தான்.
எதுக்கு போட்டிருக்கா?
இதுனா கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும், அதான் போட்டேன்.
அதேதான் எனக்கும். அதை போட்டா கைய கால அங்க நீட்டலாம் இங்க நீட்டலாம். இதோட போட்டா சிறையெல்லாம் வருது. இதுல இந்த சாலை வேற போட்டா அவ்வளவுதான். அது ஒரு பக்கமா கீழே தரைய தூத்துட்டு கிடக்கும். அதெல்லாம் யாரு பாக்குது? அம்மா, நீ எங்க அங்க இருந்து வாரா?
எங்க அம்மா வீட்ல இல்லல, அதான் உமா தட்டு சொல்லிட்டு வரேன். சுபியும் பூமாரி எங்க வீட்டுக்குள்ள இருந்து படிச்சிட்டு இருக்காவ. அதான் சரி பாத்துக்கிடுங்க, சாப்பிட்ட நேரம் வந்தா சாப்பாடு கொஞ்சம் போட்டு எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஓ சரி சரி. இப்ப எங்க போவதுக்கு கடைக்கு?
நாகர்கோயில் போயிருவோமா?
நாரோல்கா? சரி போவோம்.
ஆ சரி தே, ஏறட்டா?
ஆ ஏறு ஏறு.
இன்னும் எவ்வளவு தூரங்க நடக்கணும்? கொஞ்சம் நம்ம போயிடலாம், பக்கத்துல வந்துட்டோம். ஆ சரி சரி.
தக்காளி செடிக்கெல்லாம் தண்ணி பாய்வா? வருவு வருவு. நம்ம ராணி எந்த போறா? ஏ ராணியா, செல்வராணி.
எங்க அப்பா சத்தம் மாதிரி கேக்குது. எப்ப தோட்டத்துல நிக்கவனக்க? ஆமா வசந்தி, நம்ம தோட்டம் தான்.
நில்லுங்க மக்கா, நான் வாரேன்.
ஆ வாங்க வாங்க. ஏக்கா, இதுல இருந்து எது வரைக்கும் உங்க தோட்டம்? ஒரு 10 சென்ட் போல இருக்கு வசந்தி இங்க. ஆ, இங்கனா அப்ப வேற இடத்துலயும் இருக்குவோ? ஆ இருக்குது. அதை எங்க அப்பா எங்க அண்ணனுக்கு எழுதி வச்சுட்டாவ. சரி சரி. எங்க அப்பா தான் ஒரு சொத்து இல்லாம அவ்வளத்தையும் கொடுத்தே அழிச்சிட்டாரு. ஆமா, அந்த குடி ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டுனா மாதிரி ஒண்ணுக்கு ஆகாதுல, ஒண்ணும் சேர்த்து வைக்க முடியாது. சம்பாதிச்ச ரூபா எல்லாத்தையும் அங்கதான் கொண்டு போடிய மாதிரி இருக்கும். ஆமா, என்ன செய்ய, நான் இப்ப இப்படி கடன் வாங்கிட்டு அலையேன். சரி கவலைப்படாத வசந்தி, எல்லாம் மாறிடும். நீ இனி நல்லா வந்துருவா, நம்புவோம். நம்பிக்கை தானக்கா வாழ்க்கை.
மக்கா வாம்மா, நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன் போ.
கரெக்டா சொன்ன நேரத்துக்கு வந்துட்டியல. அவனை இப்பதான் கூப்பிட்டான், ரூபா வேணும்னு சொன்னியல, இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு. சரி வீட்டுக்கு வாங்க, சட்டையை மாத்திட்டு அந்தால போய் வாங்க போயிருவோம்.
ஆ சரியா போயிரலாம்.
ஆட்டு ஆட்டு. வா ராணி, வீட்டுக்கு போவோம்.
சரிப்பா.